என்ன ஒண்ணுமே நடக்க மாட்டேங்குது. கல் போட சொன்னா கல் போட மாட்டேங்கானுங்க. என்ன அரசாங்கத்துல எதுக்கு இருக்குன்னு அரசாங்கம் கேட்க கேட்க ஒண்ணு மக்களுக்கு கொடுக்கணும். என்ன ஓட்டு எதுக்கு வாங்குறாங்க? இந்த தெருவுல எதுக்கு ஓட்டு வாங்குறாங்க? பாமர தெருவுல எதுக்கு ஓட்டு வாங்குறாங்க? இங்க வாங்க, நான் என் குடும்பத்தை கொண்டு போய் நான் கோயில வச்சிருக்கேன். என் வீடு 2 வீடு அழிச்சு போச்சு. இப்ப நான் எந்த குடும்பத்தை வேணாலும் எங்க போய் பார்க்க? பட்டா கொடுத்துருக்காங்க. பட்டா எடுத்துட்டு என்ன செய்ய? நாக்கோழிக்க வா.
எங்கள் போட்டை எடுக்கிறது போய் எங்களால் எடுக்க முடியல. இந்த பலகை எல்லாமே கரையை வந்து அடைஞ்சு போய் கிடக்கு. என்ன செய்யறதுன்னு தெரியல. அதிகாரிகளுக்கு கொண்டு போய் சேர்த்து யாராவது ஒரு ஆளாவது கொண்டு வந்து இங்கே வந்து பார்க்கணும், ஏதாவது செய்யணும். அவங்களுக்கு வீடு எக்கச்சக்கமான வீடு. நான் கொஞ்சம் உள்ளூருக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோ வீடு பாதிப்பாகி கிடக்குங்க.
மூணே கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கோம். இதை பார்க்க யார் வர்றா? ஒரு யார் வர்றது? கவர்மெண்ட் அதிகாரி உள்ள வீட்டில் உட்காந்துருக்காங்க. அவங்க மாலையெல்லாம் வெறிச்சதுக்கப்புறம் வருவாங்க. கோயிலெல்லாம் இந்த கோயிலெல்லாம் உடஞ்சதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு எனக்கு அந்தாண்ட போயிடுவாங்க. அவ்வளோதான்.
3 நாளாக எங்கள் ஊரில் சரியான மழை. டவுன்ஷிப்லேருந்து வந்து பார்வையிடுங்க. பார்த்துட்டு மக்களுக்கு இது மக்கள் இப்படி தண்ணிக்குள்ள மிதக்கிறோமே என்ன ஏதுன்னு வந்து கேட்க மாட்டீங்க. கேளுங்க வந்து.
இவ்வளோ அவதிப்பட்டு பூரா இருக்குது. யாருமே வந்து இங்கே பார்க்க தெருவுக்குள்ளே வந்து என்ன முறையிட வர வரல. கவுன்சிலரை யாருமே வந்து டவுன்ஷிப்பில் வந்து இது வரணும் இப்போ தண்ணி எடுக்க எந்த ஆதரவும் தெரிவிக்கலை. யாரும் வீட்டுக்கிட்ட வந்து பார்க்கல.
மாவட்ட ஆட்சியர் தெரிவிக்கும் பொழுது இதுவரை மாவட்டத்தில் எந்த ஒரு பெரிய பாதிப்புகளும் இல்லை என்றும் சாலைகள் தண்ணீர்கள் தேங்கி நிற்கிறதே தவிர வேறு எந்த ஒரு பாதிப்பும் இல்லை எனவும் நமக்கு தெரிவித்திருக்கிறார்.
என்ன செய்ய முடியும்? எத்தனை குடும்பம் பார்த்து நான் காட்டுறேன். என்ன மாதிரி வாழ்க்கை ஏழை எளிய மக்கள் நியாயமே இல்லை, நியாயம் இல்லை.
ராமேஸ்வரத்தில் பெய்த கனமழையின் காரணமாக அந்த பள்ளி வளாகத்தை சுற்றி மழைநீர் தேங்கி இருக்கு. இந்த 2 நாட்கள் வந்து பள்ளி விடுமுறை, இன்றுதான் பள்ளி திறக்கப்பட்டிருக்கு. அதாவது ஏராளமான மாணவிகள் காலையிலிருந்தே பள்ளிக்கு வர தொடங்கியிருக்காங்க. பள்ளி வளாகத்தை சுற்றி ஏராளமான மழைநீர் தேங்கியிருப்பதன் காரணமாக மாணவிகள் ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கு. தங்கச்சிமடம் பகுதியில் பாத்தீங்கன்னா 3 நாட்கள்ல 22 சென்டிமீட்டர் அளவானது மழை பதிவாயிருக்கு. இதன் காரணமாக பாத்தீங்கன்னா தங்கச்சிமடம் ராஜீவ்காந்தி நகர், ராஜா நகர், ஐயந்தோப்பு உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வாழக்கூடிய அந்த பகுதிகளில் மழைநீர் தேங்கியிருக்கு. இதன் காரணமாக அப்பகுதி மக்கள் வந்து வெளியே வர முடியாத சூழ்நிலை இருக்கு. இடுப்பளவுக்கு தண்ணீர் இருப்பதன் காரணமாக அங்குள்ள மக்கள் என்ன பண்றாங்கன்னா அந்த மிதவை போயா படகு பயன்படுத்தி வெளியே வந்து தங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி செல்லக்கூடிய நிலைதான் இருக்கு. இது.